aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம்.
Aizat Channel.
ஆயுத பூஜை கொண்டாடப்படக்கூடிய நாள்ல சமையல் அறையில இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களை வைத்து வழிபட்டோமே என்றால் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமானது நம் வாழ்க்கையில நடக்க தொடங்கும். அது மட்டுமல்லாமல் தானிய பஞ்சம் என்பது நமது சந்ததியினருக்கு வரவே வராது. என்னென்ன பொருட்களை வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. aishutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அதை அவரவருடைய முன்னோர்கள் வழிவகுத்து வைத்து சென்றிருப்பார்கள். அதை தான் நம்ம வழி வழியா பின்பற்றிட்டு வருவோம். அதுல ஒரு சில மாற்றங்களை கூடுதலாக செய்யும் பொழுது காலத்திற்கும் கஷ்டம் வராது, மன நிம்மதியானது இருக்கும், தானியங்களுக்கு குறைவில்லாமல் நிறைவாக இருக்கும்.
Aizat Channel.
அப்படி இந்த பூஜையெல்லாம் எப்படி இன்னும் சரியாக செய்வது அப்படின்றத கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல நன்மைகள் நம்மை தேடி வருவதற்கு, பல நன்மைகள் அடுத்த சந்ததியினருக்கு தொடர்வதற்கு சின்ன சின்ன மாற்றங்களை நம்முடைய பூஜை அறையில கொண்டு வருவதனால், நம்முடைய பழக்க வழக்கங்களில் கொண்டு வருவதனாலும் தவறு எதுவும் கிடையாது. இந்த ஆயுத பூஜை அன்று வீட்டு பூஜையில செய்யக்கூடிய இந்த பூஜையின் போது சமையல் அறையில இருக்கக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், குழந்தைகள் படிப்பதற்காக வைக்கக்கூடிய புத்தகங்கள், அவரவர் தொழிலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இவைகளுக்கு பூஜை போடுவார்கள். இது நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு பொதுவான விஷயம். குறிப்பாக பெண்கள் அவரவர் வீட்டில் இந்த ஆயுத பூஜை வழிபாட்டை செய்யும் போது சமையல் அறையில இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டி, ஆளாக்கு அல்லது படி, அடுத்ததாக சமையல் அறையில பயன்படுத்தக்கூடிய கத்தி, அருவாமனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பொருட்களை சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் வைத்து மஞ்சள் குங்குமம் இட்டு தீப தூப ஆராதனை காட்டி தீபம் ஏற்றி வழிபடுவோம்.
Aizat Channel.
அதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஆனா சுத்தம் செய்த அஞ்சரை பெட்டி, சுத்தம் செய்த ஆளாக்கு, சுத்தம் செய்த அருவாமனை அல்லது கத்தி, இந்த பொருட்களை வெறுமனே பூஜையில் வைத்து பூஜை செய்வதை விட அந்த அஞ்சரை பெட்டிக்குள் 1-2 தானியங்களையோ அல்லது 1-2 ஏலக்காயையோ கிராம்பையோ போட்டு பூஜை செய்ய வேண்டும். அதாவது அந்த அஞ்சரை பெட்டியானது நிரம்பி இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதே போல அரிசியை அளக்கக்கூடிய ஆளாக்கு உள்ளே அரிசியை நிரப்பி வையுங்கள். அதே போல கத்தியில ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகி வைத்துவிட்டு அதன் பிறகு பூஜை அறையில வையுங்கள். குழந்தைகள் படிக்கின்ற புத்தகத்தில் கூட எழுதாத வெறுமனே பேப்பர் இருக்கும் புத்தகத்தை வைக்கக்கூடாது. அதுல ஏதாவது கண்டிப்பாக எழுதி வைத்திருக்க வேண்டும். ஒரு சிலர் புதிதாக நோட்டுகளை வாங்கி வைப்பார்கள், அது தேவை கிடையாது. இதே அலுவலகமாக இருந்ததுன்னா பூஜையில கணக்கு எழுதக்கூடிய கணக்கு நோட்டு புத்தகத்தை வைத்து வழிபடுவதுதான் சிறப்பு. தவிர காலியாக இருக்கக்கூடிய எந்த பொருளையும் வெறுமனே பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்ய வேண்டாம். இதோடு சேர்த்து சில பேருக்கு உப்பு ஜாடியை வைத்து பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். உப்பு ஜாடியை வெறுமனே வைக்காதீங்க. கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவாவது புதிதாக வாங்கிய கல்லுப்பை போட்டு வைத்து வழிபடுங்கள். ஆயுத பூஜைக்கு பூஜை அறையில வைத்த பொருட்களை அடுத்த நாள் வரை பூஜை அறையிலிருந்து சில பேர் எடுக்க மாட்டார்கள். உங்களுடைய வீட்டு வழக்கம் எதுவோ அப்படியே செய்யுங்க. ஒரு சிலர் அந்த பூஜையில வைத்த தானியங்களை வைத்து அன்றைக்கு உணவு சமைப்பார்கள். இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கு. அதிலிருந்து நம்ம தவற வேண்டாம். ஆனா ஒரு சில விதிகளை நம்ம கூட சேர்த்துக்கலாம். பூஜை அறையிலிருந்து எடுத்த பொருட்களை சமையலறைக்கு கொண்டு போய் சமையலுக்கு பயன்படுத்தும் பொருட்களை உடனடியாக அந்த டப்பாக்கள்ல நிரப்பி வைத்து விடுங்கள். பூஜை அறையிலிருந்து எடுக்கப்பட்ட புத்தகங்கள்ல குழந்தைகளுக்கு கட்டாயமாக அன்றைக்கு படிப்பை சொல்லிக் கொடுங்கள். இப்படி நிறைவான ஆயுத பூஜையை கொண்டாடி நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததியினரை கஷ்டமில்லாமல் வாழ வைக்க அந்த துர்கா தேவியை மனதார பிரார்த்தனை செய்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.